Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
மூலம் அப்படிங்கிற ஒரு நோய் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் நிறைய வாங்கி சாப்பிட்றவங்க, வெளி வேலைக்கு போகிறவங்களுக்கு இருந்தது. ஆனால் இன்றைக்கி வீட்டில் இருந்து வேலை செய்யக்கூடியவங்களுக்கே மூல பிரச்சனை இருக்குது, பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளுக்கு இருக்குது. இதற்கு வந்து என்ன காரணம், அடிப்படை காரணம்னா மருந்துகள் என்ன சித்தம் நம்மளோட அல்மால?
மூல நோயாளிகள், மூலம் வரக்கூடாது என்று நினைப்பவர்கள் இருவருக்குமே நான் சொல்லக்கூடியது, வாரந்தோறும் எண்ணெய் தேய்த்து குளியுங்கள், தலையிலிருந்து கால் வரைக்கும். ஆண்கள் புதன்கிழமையும் சனிக்கிழமையும், பெண்கள் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும். நீர்ச்சத்துள்ள காய்கறிகளை அதிகம் சாப்பிடுங்கள். மண் பரவு கிழங்குகளில் கருணையின்றி வேறொன்றும் புசியோம். பெரிய கருணை கிழங்கு, சில இடங்களில் சேனை கிழங்கு என்று சொல்வார்கள். அதில் தான் கையை விரித்து சொல்கிறேன், பெரிய கிழங்கு. அதை வாரம் இருமுறை சாப்பிடுங்கள். நார்ச்சத்துள்ள காய்கறிகளை சாப்பிடுங்கள். மலம் ஒழுங்காக போக பழகி கொள்ளுங்கள். அல்மா சித்த மருத்துவ குழுமத்தில் வெளியிடப்படுகின்ற மூலக்கோடார தைலத்தை காலையில் ஐந்து மில்லி, இரவில் ஐந்து மில்லி அரிசி கழுவிய இரண்டாவது தண்ணீரில் குடியுங்கள். உள் மூலம், வெளி மூலம், இரத்த மூலம், சீழ் மூலம், கொடி மூலம், வேர் மூலம், பௌத்திரம், பௌத்திர கட்டி, பௌத்திர வெடிப்பு, ஒன்பது நவ மூலங்களையும் சரி செய்யும். அது மட்டுமல்ல, சீழ் ஒழுகி கொண்டிருக்கிறது, ரத்தம் ஒழுகி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் கூட இரண்டே நாளில் சரியாகிவிடும். மூலக்கூடார தைலத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.